Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் புளி தண்ணியெல்லாம் கரைச்சி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக மசாலா பொருட்கள் இது கூட சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அதோட தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து சேர்த்துக்கு பதிலாக இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அந்த பேஸ்ட்டு கூட வந்து கழுவி வச்சுருக்க உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்க மீன் எடுத்துக்கலாம். மீன் எடுத்து எல்லா மசாலாவும் அது மேலே நல்லா தடவை எல்லா இடத்துலும் நல்லா வந்து கோட் ஆகுற மாதிரி தடவி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மசாலாலாம் தடவின ஃபிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருவோம். டூ ஹவர்ஸ் கழித்து இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு மசாலா தடவி நம்ம வந்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தா அந்த மீனை எடுத்து ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம திருப்பி விட்டு வேக வைக்கலாம். ஒவ்வொரு ஒரு சைடு டூ ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து ஒரு சைடு வெந்த பிறகு இன்னொரு சைடு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுமானது. ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நம்மளுடைய மீன் சில்லி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த புளியெல்லாம் சேர்த்துருக்கனால அதோட டேஸ்ட்டெல்லாம் உள்ளே இறங்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.